சுகாதாரத்துறையில் இருக்கும் இரண்டாயிரத்தி ஐநூற்று ஐம்பத்தி மூன்று மருத்துவ காலி பணியிடங்களுக்கு ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி தேர்வு நடைபெறும் என மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், சுகாதாரத்துறையில் இருக்கும் இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி மூன்று மருத்துவ பணியிடங்களை நிரப்ப இருபத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்தி பதினேழு விண்ணப்பங்கள் பெறப்பட்டு சான்றிதழ் சரிபார்ப்பு நடந்து வருகிறது. அவர்களுக்கு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆன்லைன் வழியாக தேர்வு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது முன்கூட்டியே ஜனவரி ஐந்தாம் தேதி நடைபெறும் என்றார். மேலும் உதவி பேராசிரியர்களாக இருந்த இருநூற்று தொண்ணூத்தி ஆறு பேருக்கு இணை பேராசிரியராக பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளதாகவும், இதன் மூலம் மருத்துவத்துறையில் ஒரு வாரத்தில் மட்டும் நானூற்று இருபத்தி எட்டு முதுகலை பேராசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் நீண்ட நாட்களாக பணியாற்றிய தொகுப்பூதிய செவிலியர்கள் ஆயிரத்தி இருநூறு பேர் பணி நிரந்தரம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் அப்போது தெரிவித்தார்.
தொகுப்பூதியத்திலிருந்து பணியாற்றியவர்கள் ஒரு ஆயிரத்தி அறுநூறு பேர். இந்த ஆயிரத்தி அறுநூறு பேருக்கும் இன்றைக்கு நிரந்தர செவிலியர்களாக மாற்றுகிற அந்த பணி நடைபெற்றது. அந்த வகையில் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலை ஏற்று இந்த ஆயிரத்தி அறுநூறு தொகுப்பூதிய செவிலியர்கள் நிரந்தர செவிலியர்களாக இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஆயிரத்தி அறுநூறு பேருக்கும் கலந்தாய்வு நடத்தி, கலந்தாய்வின் மூலம் அவரவர்களுக்கு பணி ஆணைகள் என்கின்ற வகையில் கலந்தாய்வு நடத்தப்பட்டது. கடந்த பதினாலு பதினைந்து ஆகிய இரு நாட்கள் டிஎம்எஸ் வளாகத்தில் கலந்தாய்வு நடத்தப்பட்டு இந்த ஆயிரத்தி இருநூறு பேருக்கும் பணியாணைகள் தயார் நிலையில் இருக்கிறது.